வணக்கம் நண்பர்களே. சென்ற ஒரு இரண்டு வீடியோக்களில் திரு annamalai அவர்களுடைய நிலைப்பாடு, அவர் மேலே வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள், பலவிதமான காழ்ப்புணர்ச்சிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் விரிவாக நான் அனலைஸ் பண்ணிட்டு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, என்னுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி. நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, தயவு செய்து தொடருமாறு மீண்டும் வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறேன். சரி, சொல்லியிருந்தேன் இது நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கடைசி எல்லை வரை போவாங்க. எப்படியாவது எப்படி பாரத பிரதமர் மோடியை வெளியில எடுத்துடணும், பதவியிலிருந்து விலக வைக்கணும், ஆட்சியிலிருந்து நகர்த்தணும் அப்படின்னு முனைப்பா பல்முனை தாக்குதல் மாதிரி நடத்துகிறாங்களோ அதே மாதிரி தான் திரு annamalai அவர்கள் மேலும் தொடர்ச்சியாக நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அது வந்து மக்கள் அப்படியே அப்படியே சோர்ந்து போய் தொய்ந்து போய் இனிமே இவரை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வரணும் அப்படிங்கிற சொல்லியிருந்தேன். அந்த நிலை எப்போ வரும்னா மக்கள் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்து பதவியில் அமர்த்தும் வரை அது தொடரும் அப்படின்னு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கே ஏதாவது திருப்பி அவர் ஏதாவது முன் பல முன்னெடுப்புகளை செஞ்சிருவாரோ, தன்னைத்தானே மேலும் மேலும் நிலைநாட்டிப்பாரோ. அவர் இனிமேல் நிலைநாட்டிக்கணுங்கிறதுக்கு கா தேவையே இல்லை. ஏன்னா மக்களே நிலைநாட்டிட்டாங்க. அவரை வந்து அங்கீகாரம், அதாவது அபரிமிதமான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. இவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ செய்கிறாங்களோ இன்னும் அதிகமாக தான் ஆகும் அந்த அங்கீகாரமும் ம மரியாதையும் அவருக்கு அதிகமாகும். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய நிகழ்வுகள் கடந்த சில நாட்களில் நடந்திருக்கு. அது annamalai சார் டைரெக்டாக வந்து, நான் இனிமேல் சார்னு சொல்ல போகிறது இல்லைங்க, ஏன்னா அதனால் வந்துடுது, பழக்க தோஷத்தில் வந்துடுது. என்னன்னா இந்த சாருக்கு வந்து ஒரு இப்போ இல்லை, ஒரு இருபது வருஷமாகவே எனக்கு தெரிஞ்சது தான். என்னுடைய ஸ்டூடெண்ட்டே சொல்லுவான், சார்னு தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க, குருஜின்னு வேணால் கூப்பிடுங்க, இல்லைன்னா ஜின்னு சொல்லுங்க. அப்போ உடனே ஜின்னு சொன்னால் அது வடமொழி, அது வந்து ஹிந்தி அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க, இந்திய மொழின்னு நினச்சிட்டு போவோம். ஏன் அப்படின்னா எஸ்ஐஆருக்கு வந்து ஸ்லேவ் ஐ ரிமைன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது வந்து வெள்ளைக்காரர்களாக இந்தியர்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு ஒரு திரிபு இது. என்ன அதை அந்த மாதிரி ஒரு கோட்பாடு. எப்போவுமே நீங்கள் அவனை சார் அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா ஸ்லேவ் ஐ ரிமைன் அப்படிங்கிறது தான் அர்த்தம் மொனார்க்குக்கு, ராஜா அவங்களுக்கு. சரி, இங்கிலாந்து அரசருக்கும் இங்கிலாந்து அரசிக்கும். சரி, இப்போ அண்ணாமலைஜி வந்து மேலே ப பல பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காரு. பத்திரிகையாளர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகளை நிறைய அதை கிளியராக உடச்சி இடிஞ்சிருக்காரு. இரண்டு மூன்று பாயிண்ட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், என்னுடைய பார்வையிலேருந்து எப்படி இருக்காங்க. ஒன்று வந்து அவர் ரகசியமாக ரஜினியை சந்திச்சார். இது என்ன பிரச்சனைனா, இந்த ரஜினிகாந்த் நடிகர் ரஜினிகாந்தை வந்து annamalai அவர்கள் சந்திச்சதை ஏதோ ஒரு தெய்வ குத்தம் மாதிரி ஒரு பத்திரிகையாளர் பரப்புரை செஞ்சுட்டார். ரகசியமாக செஞ்சுட்டார், ரகசியமாக சந்திச்சுட்டார். அதுவும் கன்னடத்தில் பேசினாங்க. என்ன பிரச்சனை எனக்கு புரியல. இப்போ என்னுடைய நண்பர்கள் யாராவது மும்பையிலேருந்து வாங்கன்னா அவங்கக்கிட்ட ஹிந்தியில் பேச போகிறோம். ஒன்றும் இல்லை, ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டிலையோ எங்கேயோ, அங்கே எல்லாமே இந்த நார்த்துலேருந்து வரவங்க தான். அவங்க கூட நான் வேணும்ட்டே கொஞ்சம் என்னுடைய ஹிந்தியை வந்து ரிவைவ் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க கூட கொஞ்சம் ஹிந்தியில் உரையாடுவது வழக்கம் தான். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு மொழி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதை பற்றி யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். அவர் வந்து கன்னடத்திலேயே பேசிட்டாரு அப்படி இப்படி. அவர் வந்து இது ஒரு பரப்புரை செஞ்ச உடனே அப்படியே பற்றிக்கிட்டு உடனே ரஜினியை சந்தித்து விட்டார், அவருடைய கட்சியோட இது பண்ண போறாரு. ரஜினிகாந்த் ஆரம்பித்த கட்சி ஒன்று இருந்தது, அதுக்கப்புறம் அதை முன்னெடுப்பெல்லாம் சரியானபடி செய்யலை. சமீபத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதாவது தேர்தல் ஆணையம் வந்து பல கட்சிகளை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க தன்னுடைய சொந்த சின்னத்தில் போட்டியிடுறதில்ல, பல தேர்தல்களில் போட்டியிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பல காரணங்களில் காமிச்சு அவங்க பல கட்சிகளை கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கட்சியோ என்னமோ ஆல் இண்டியா லெவலில் எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. எல்லாம் வெறும் லெட்டர் பேடு கட்சி தான். ஏன்னா அடுத்தவங்க கிட்ட பேரம் பேசி தேர்தல் சமயத்தில் ஏதாவது ஆதாயம் கிடைக்காதா, பணம் கிடைக்காதாங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பல லெட்டர் பேடு கட்சிகள் வந்து காணாமல் போயிடுச்சு. தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணிடுச்சு. அதே மாதிரி ரத்து செய்யப்பட்ட கட்சி தான் ரஜினிகாந்தோடைய கட்சியும். அதுல போய் எப்படி வந்து annamalai சார் சேருவார், கொஞ்சமாவது யோசிக்கணும். அரசியல் நகர்வுகள் அப்படின்னு இந்த மாதிரி பல விதமான வதந்திகளை உழவு விட்டாங்க. எடுத்த உடனே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க, கிளியர் கட்டாக பதில் சொல்லிட்டார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நல்ல கவனமாக கவனிங்க. ஒரு நடிகராக ரஜினிகாந்த் அவர்களை நான் பார்க்கவில்லை, அவரை சென்று சந்திக்கவில்லை. இந்த இடத்துல நல்லா கவனிங்க, நடிகராக அப்படின்னும் போது சினிமாவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, என்னுடைய அரசியல் சினிமா சார்ந்தது இல்லை அப்படிங்கிறத குறிப்பால உணர்த்துறேன். ஆக மொத்தம் ஒரு நடிகர் என்ற ஹோதாவில் நான் திரு ரஜினிகாந்த் அவர்கள் அவரை நான் மாதம் மாதம் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் கூட சந்திக்கிறேன், அடிக்கடி சந்திக்கிறேன். அவர்கிட்ட ஆன்மீக விஷயத்தை பத்தி நிறைய பேசுறேன். அவர் எனக்கு நிறைய அறிவுரைகள்லாம் கூறுறாரு. யோகா கிளாஸ் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு யோகா கிளாஸ் இருக்குன்றாரு, அங்க போங்க இங்க போங்கன்னு நிறைய அறிவுரைகள்லாம் சொல்றாரு, சஜஷன்ஸ்லாம் சொல்றாரு. அவர் ஒரு குரு ஸ்தானத்துல, ஆன்மீக குரு ஸ்தானத்துல வச்சு நான் அவரோட பழகுறேன், ஒரு நண்பரா பழகுறேன். அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நட்பு இது, ஒரு சந்திப்பு இது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இதை எல்லாமே நீங்க அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு வேண்டுகோளை வச்சுட்டார். இதை உடனே பத்திரிகையாளர் சும்மா இல்லை, நீங்க வந்து என்டிஏலிருந்து விலகிவிட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி தலைவர் டிடிவி தினகரன் அவர்களை பார்த்தீங்களா, சந்திச்சிருக்கீங்களா? ஆமா சந்திச்சிருக்கேன், இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் முன்னால வந்து என்டிஏ கூட்டணியில இருந்தாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, என்டிஏ கூட்டணியில பாஜக மீது ஒரு நம்பிக்கை, ட்ரஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணிருக்காரு. அவர் அந்த ட்ரஸ்ட்டை வச்சு பாஜகவோட இணைந்து இருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதனால அவர் வந்து இன்னைக்கு கட்சியில அந்த கூட்டணியில இல்லை அப்படிங்கிறதுக்காக நாங்க அவமரியாதையை அவரை ஒதுக்க முடியாது. அவர் வந்து நம்மளை நம்பி வந்தவர். இன்னைக்கு ஏதோ சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆர் மிஸ்கம்யூனிகேஷன் அந்த மாதிரி பல தொடர்புகள் சரியான முறையில பேச்சுவார்த்தைகள் இல்லை, பேசப்படலை, அதனால அவர் விலகி இருக்கலாம். அதுக்கு காரணம் வந்து நான் உடனே அவரை தூக்கி கிடப்புல போட்டுருவேன்றது கிடையாது. அவருடைய நரல அவர் மட்டும் இல்லை, பல அரசியல்வாதிகளோட நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் நாங்கள் இருக்கோம். அவர் தொடர்ந்து பயணத்துல இருந்தார், இப்ப சென்னை வந்திருக்காருன்னு அறிவிச்சாரு. அதனால நான் வந்து அவரை போய் பார்த்தேன், இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவர்கிட்ட என்ன வலியுறுத்தி இருக்கேன் அப்படின்னா, நீங்க திரும்பி உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்யணும். ஏன் அப்படின்னா அவர் நல்ல அருமையான ஒரு பாயிண்ட் சொன்னார். நம்மளுடைய பொது எதிரி டிஎம்கே, அந்த டிஎம்கே அதனுடைய கூட்டணி கட்சிகளை வந்து ஆட்சியிலிருந்து அகற்றுவதுதான் மிக மிக முக்கியமான ஒரு குறிக்கோள் நம்ம எல்லாருக்குமே. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள நாம பிரிஞ்சு கிடக்கிறது வந்து சரி கிடையாது. அதனால உங்களுடைய டெசிஷனை, முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்னு நான் கேட்டுக்கிட்டேன். எல்லாரும் ஒருங்கிணைந்து வரணும். என்னுடைய குறிக்கோள் என்னன்னா, பாஜக மூலமாக என்டிஏ கூட்டணியை பலப்படுத்தி இந்த இப்ப இருக்கிற ஒரு அராஜகமான ஆட்சியும் ஒரு ஊழலான ஆட்சியான டிஎம்கே கூட்டணியை வெளியில தள்ள வேண்டியதுதான் என்னுடைய குறிக்கோள், தலையாய குறிக்கோள். அதுல நான் வந்து உறுதியா இருக்கேன். அதனால நான் யார் யாரெல்லாம் இணைக்க முடியுமோ, பலப்படுத்த முடியுமோ, இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி எவ்வளவுக்கு எவ்வளவு பலப்படுத்த முடியுமோ, அதை எவ்வளவுக்கு எவ்வளவு மக்கள் முன் எடுத்து செல்ல முடியுமோ, அவங்களுக்கு அதை வந்து புரிய வைக்க முடியுமோ, அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். கன்சிஸ்டன்சி நல்லா கவனிங்க, அவருடைய கேரக்டர் பாருங்க. சாதாரணமா சொல்றாரு அது, நான் யாரையும் அவமரியாதை பண்ணல, எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குறேன். கட்சியில இருந்தாங்க இல்ல, கூட்டணியில இருந்தாங்க இல்ல, அதுக்காக அவங்கள நான் ஒதுக்க மாட்டேன், அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பேன். சரி, நேரில் போய் பார்த்துட்டு வருவேன். அவ்வளவு ராதிகா அவர்களுடைய தாயாருக்கு கூட போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காரு. இது மாதிரி யாரையுமே விட்டு கொடுக்காம போறது ஒரு நல்ல கேரக்டர். நான் சொன்ன மாதிரி கேரக்டர் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. கிரெடிபிலிட்டி மக்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். மேல மேல இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக மொத்தம் கேட்டுட்டாங்க, நீங்க வந்து ஓபி பன்னீர்செல்வம் அவர்களே பார்ப்பீங்களா அப்படின்னா, ஆமா பார்ப்பேன், அதுல என்ன தப்பு இருக்கு? அவரும் ஒரு கட்சியை சேர்ந்தவர் தான், அவரும் என்டிஏ கூட்டணியில இருந்தவர் தான், நம்பி வந்தவங்க தான், பாஜகவை நம்பி வந்தவர்கள். அந்த நம்பிக்கையை நாங்க காப்பாத்துவோம் அப்படிங்கிறார். இன்னைக்கு சில முரண்பாடுகள் இருக்கலாம், இதெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கக்கூடியதுதான். அவர் என்ன குறிப்பா சொன்னார்னா, ரஜினிகாந்த் அவர்களை பார்த்ததோ, இல்லை டிடிவி தினகரனை பார்த்ததோ, ஓ பன்னீர்செல்வத்தை பார்க்க போறதாக அறிவித்ததோ எதுவுமே இலைமறைவு காய்மறைவோ இல்லை ரகசியமான சந்திப்புகளோ எதுவுமே கிடையாது. நேரடியான சந்திப்பு, வெட்ட வெளிச்சமான சந்திப்பு. இது அரசியல் ரீதியா சந்திச்சாக்க நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். பர்சனலா இருந்துச்சுன்னா அது என்னுடைய தனிப்பட்ட முறையா இருக்கும். அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீங்க கேள்வி கேட்டாக்க அதுல ஒரு சந்தேகம் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஆமா சந்திச்சேன்னு ஒத்துக்க போறேன். இதுல என்ன இருக்கு? முக்கியமான குறிக்கோள் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் நெருங்கி வர வர எல்லாருமே மறுபரிசீலனை செய்து கூட்டணிகள் உறுதியாகும் அப்படிங்கிறார். அதாவது அவர் நம்பிக்கை வச்சிருக்கார். யாரெல்லாம் பிரிஞ்சு போய்விட்டார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அதுல சில பேர் வந்து சந்தோஷப்படுறாங்களோ, அப்பா இவங்க போயிட்டாங்கப்பா, இவங்க போயிட்டாங்க, இனிமே இவ்வளவு ஆக மொத்தம் இந்த கட்சி வந்து, அதாவது இவங்களுக்கு என்ன ஹிடன் அஜெண்டா அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த என்டிஏல இருந்து சலாமி ஸ்லைசிங் மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல எந்த சலாமி ஸ்லைசிங் இருக்குனாக்கா டிடிவியே ஒரு சலாமி ஸ்லைசிங். நம்ம உடனே சொல்லலாம் சார் அவருக்கெல்லாம் என்ன பெரிய ஓட்டு இருக்கு, அந்த மாதிரி கிடையாது. ஒரு பர்சன்ட் ஓட்டுனாலும் அதுக்கான மதிப்பு கண்டிப்பாக உண்டு இந்த மாதிரி ஒரு நான்கு முனை போட்டி நடக்கும் போது. ஏன்னா ஓட்டுகள் பிளவுபடும். ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட அது வந்து அதனுடைய முக்கியத்துவம் வந்து அப்பதான் தெரியும். அது நான்கு முனை போட்டின்னு ஏன் annamalai அவர்களை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான்கு முனை போட்டின்னு பார்க்கும்போது ஒன்று வந்து அவர் என்ன சொல்றாரு, டிஎம்கே இன்னைக்கு தேதியில அவங்களுடைய உறுதியான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டணி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஃபார்மிடபிள் அலையன்ஸ் அப்படிங்கிறார். ஃபார்மிடபிள் அலையன்ஸுங்கிறத annamalai அவரே சொல்லியிருக்காரு. அவர் அடுத்ததா பார்க்கும்போது என்டிஏ கூட்டணியை பத்தி பேசுறாரு, அதுல ஏடிஎம்கே எல்லாம் இருக்கு அப்படி. மூன்றாவதாக பார்க்கும்போது விஜய் அவருடைய கட்சி இருக்குங்கிறார். அவருடைய கூட்டணியில யார் இருக்காங்க என்னங்கிறது இன்னி வரைக்கும் தெரியல. அதுக்கு அடுத்தது சீமான். அவர் என்னைக்குமே வந்து நான் தனியாக தான் போட்டிடுவேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் என்னுடைய ஆளு நிற்க வழியும் எனக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கு, பணபலம் இருக்கு, ஆளுமை இருக்கு, மக்களுடைய செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் இன்ஃபேக்ட் டிஎம்கே சேலஞ்ச் பண்றாரு, உன்னால தனியே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உன்னால வேட்பாளர்களை நிற்க வைக்க முடியுமான்னு கிண்டலும் கேலியுமா கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்களால முடியாது, அது வேற விஷயம். ஸோ ஆக மொத்தம் நான்கு முனை போட்டின்னு வரும்போது ஒரு சதவிகித ஓட்டு கூட மிக மிக முக்கியமானதாக கருதப்படத்தான் படும். அதனாலதான் எல்லாரையும் பார்க்கணும். ஸோ இந்த சலாமி ஸ்லைசிங்ல இவங்களுக்கு வேணா குஷியா இருக்கலாம். யாருக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா வச்சுட்டு இருக்காங்கல்ல, சில விலை போன என்டிஏல இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பா பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, யார்கிட்டயாவது ஏதாவது இது பண்ணிட்டு ஏதாவது ஃபேவரபிள் இது வாங்கிப்பாங்க, ஃபேவர்ஸ் வாங்கிக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே உள்குத்து செய்வாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சதவீதம் ஓட்டு போனா கூட அதுதான் அந்த ஒவ்வொருத்தரையா வெளியில தள்ளிட்டோம்னா நமக்கு வந்து யாருக்கு உதவி செய்யணுமோ, யாருக்கு அது ஆதரவா இருக்கணுமோ, யாருக்கு அனுகூலமா இருக்கணுமோ அது நடந்து விடும் அப்படிங்கிற ஒரு போதால செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எதிர்த்து தான் திரு annamalai அவர்கள் இந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால அவருடைய நிலைப்பாடு என்டிஏ வெற்றி பெற வேண்டும், இப்ப இருக்கிற திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்கு பல விதமான நெகட்டிவ் ரீசன்ஸ் இருக்கு. சனாதனத்தை வேறெடுக்கிறது சொன்னதுல இருந்து சரி, மக்கள் நலம் சார்ந்த எந்த திட்டமும் கிடையாது அப்படிங்கிறது சரி, கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, இதெல்லாம் நிறைய பேசியாச்சு. நம்ம திருப்பி அதை பத்தி சொல்லாம அவங்கள முறியடிக்கணும், அவங்கள தோற்கடிக்கணும், அது ஒண்ணுதான் முக்கியமான அஜெண்டா அப்படிங்கிறது annamalaiயுடைய ஒரு உறுதியான கொள்கையாக என்னை பொறுத்த வரைக்கும் படுது. அதனால அவர் பல பேரை சந்திக்கிறாரு, பல விதமான முன்னெடுப்புகளை செய்யறாரு. அதுல வந்து தவறு பா அதை ஏதாவது ஒரு அதுல ஒரு திரிச்சு அதுல ஒரு ஸ்டோரியை உண்டாக்கி அதுல ஒரு நேரேட்டிவை செட் பண்ணி அதை ஒரு கேவலமான ஒரு பொய்யுரையை அதுல புகுத்தி மக்களை குழப்பி அடிக்கிறதுக்கு பல பேர் ரெடியா இருக்காங்க அப்படிங்கிற பொய்யுரைகள் அப்படின்னும் போது மக்கள் மத்தியில இப்ப ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய டிஎம்கே கூட்டணியோ இல்லை டிஎம்கேன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட எந்த நலத்திட்டங்களோ எல்லா வளர்ச்சி திட்டங்களோ வந்ததுனாலுமே உடனே அது வந்து தமிழ்நாடு அரசு தான் செஞ்சது, அதுவும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களால தான் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வரும். அதுக்கு சமீபத்திய உதாரணமாக annamalai அவர்கள் சொல்லப்பட்டது. இது நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன் அதை பத்தி. என்னன்னா, முப்பதாயிரம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள ஓகே பொறுமானம் உள்ள கப்பல் கட்டுமான தொழில் வளர்ச்சி தூத்துக்குடியில வருது. இதை உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த தொழில் துறை அமைச்சரான டிஆர்பி ராஜா அவர்கள், இது வந்து முதலமைச்சர் ஸ்டாலினால தான் கொண்டு வரப்பட்டது, இல்லைன்னா வந்தே இருக்காது, இதை வந்து உடச்சி எரிஞ்சிருக்காரு. இதுல பிரச்சனை என்னன்னா, பாஜக வந்து தன்னுடைய பரப்புரை அப்படின்னு தான் அதுல வந்து ரொம்ப ரொம்ப வீக். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒண்ணு இல் ஒண்ணுமே இருக்காது, ஒரு ஐந்து ரூபாய்க்கு கூட எந்த ஒரு திட்டமும் அறிவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அதை ஊதி பெருசாக்கி ஏதோ ஒரு ஹிமாலய சாதனை செஞ்சுட்டா மாதிரி இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி திமுகவால பரப்புரை செய்ய முடியும். அவங்க வந்து இந்த ப்ராபகண்டா மிஷினரி இருக்கு இல்லையா, அதுல வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். ஆனா நிஜமாவே ஒரு ஹிமாலய சாதனையை செஞ்சா அதை வந்து பரப்புரை செய்யறதுக்கு பாஜகவால அதனுடைய சக்தி இல்லை. They are very very weak அதை பொறுத்த வரைக்கும். அப்படின்னு ஒன்றும் இல்லை, ஜிஎஸ்டி எடுத்துங்க, உலகமே பாராட்டுதுங்க ஜிஎஸ்டியை பத்தி, எப்பேற்பட்ட ஒரு ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுறாங்க. உலகத்துல பல பொருளாதார வல்லுநர்கள் பேசுறாங்க. ஆனா இங்க வேற மாதிரி குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு தமிழக முதல்வர் ஸ்டாலினே, வேற மாதிரி குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. நான் அந்த பாயிண்ட் அது தனி வீடியோவை போடுறேன் நான். இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு வந்தோம்னா, இப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த ரெண்டு கட்டுமான கம்பெனிகள் இது ரெண்டுமே மத்திய அரசு நிறுவனம் பிஎஸ்யூன்னு சொல்லப்படும் பப்ளிக் செக்டார் யூனிட் ஒன்று வந்து மசகான் டாக் லிமிடெட். அந்த மசகான் டாக் லிமிடெட் வந்து மும்பையில் இருக்கு. மிகப்பெரிய அளவில் கட் கப்பல் கட்டுமான தொழிலில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஷேர் வந்து மார்க்கெட்டில் லிஸ்டாக இருக்கு, அதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த மசகான் டாக்கு தான் வந்து ஸ்ரீலங்கால ஒரு க துறைமுகத்தை எடுத்து கப்பல் கட்டுமான தொழிலை அங்கே நடத்திருக்காங்கன்றத ஒரு வீடியோல நாங்கள் சொல்லியிருக்கோம். ஜப்பான் வந்து அந்த கம்பெனியை நடத்த முடியாமல் வித்துட்டாங்க. அதுல மெஜாரிட்டி ஸ்டேக்கா வந்து மசகான் டாக் வாங்கியிருக்காங்க. இப்போ அங்க செஞ்சிருக்கிறத வந்து என்ன சொல்லுவீங்க? இவரால தான் வந்து சொல்ல போறாங்களா? கிடையாது. இந்திய கம்பெனி வெளிநாட்டுல போய் முதலீடு செஞ்சு அது வளர்ச்சி அடையுது அப்படின்னு திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்ல போறாங்களா? கிடையாது. இது மத்திய அரசு கம்பெனி. அதே மாதிரி கொச்சின் ஷிப்யார்டும் வரப்போகுது. ஸோ இந்த இரண்டு கம்பெனிகளும் கட்டுமான தொழிலில், கப்பல் கட்டுமான தொழில், இது வந்து நல்லா கவனிங்க, கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் கோடியிலிருந்து தொண்ணூறாயிரம் கோடி வரைக்கும் கப்பல் கட்டுமான தொழிலை முன்னெடுக்க போவதாக பாரத பிரதமர் அறிவிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு வேர்டு யூஸ் பண்ண செஞ்சிருக்காரு. என்னன்னா, சிப் டு ஷிப் இந்தியாவில் தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நல்லா கவனிங்க. சிப் வரப்போகுது. இப்ப டிசம்பர்ல வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட உங்களுக்கு வந்து அந்த சிப்பு வரப்போகுது. ஓகே ஓகேங்களா? அதே மாதிரி ஷிப்பை பத்தியும் பேசியிருக்காரு. ஒரு ஒரு கான்க்ளேவ்ல ஒரு பொது, அதாவது ஒரு சிறு கூட்டம், அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, chip to ship India, Atmanirbhar Bharat, make in இந்தியாவை வரும், உலகமே வியக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவர். சரி, ரைட். ஆக மொத்தம் இது மத்திய அரசு. சரி, இதுக்கப்புறமா கடைசியாக நான் எந்த பாயிண்ட்டை முக்கியமாக சொல்கிறேன்னா, சில பேர் இன்னொரு வதந்தியை கிளப்பி விட்டுறாங்க. அந்த வதந்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு ஒரு வதந்தி. அந்த பேட்டியினுடைய கடைசியில அதை ஆரம்பிச்சா நான் உங்களுக்கு சொல்றேங்க அண்ணா அப்படின்ட்டு போயிட்டாரு. தனி கட்சி ஆரம்பிப்பாரா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனதிலும் விதைக்கப்பட்டு விட்டது. annamalai சார் வந்து அவமரியாதை செஞ்சுட்டாங்க, பாஜக மத்தியில் அவமரியாதை செய்கிறாங்க, மாநிலத்தில் அவமரியாதை செய்கிறாங்க, அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கறது கிடையாது, உரிய சந்தேகம் வருது. அவர் இந்த இத்தனை அவமானத்தையும் தாங்கிப்பாரா? அவர் முதல் நாளே சொல்லிட்டார், நான் தலைவனா இருக்கிறதோ இல்லை தொண்டனா இருக்கிறதோ என்னுடைய சுய விருப்பம், கட்சி மேலிடம் என்ன சொல்லுதோ அதைத்தான் கேட்போம். பதவி வந்து த மாநில தலைவர் பதவி அப்படின்பது எனக்கு வெங்காயம் அப்படின்ட்டார். அதை வெங்காயங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும், எந்த மாதிரி உரிச்சு எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத. ஸோ அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த பரப்புரையாளர்கள் இருக்காங்களா, அதாவது இந்த நேரேட்டிவ் செட் பண்ணி ஃபால்ஸ் நேரேட்டிவ், அதுவும் அது இந்த வார் ரூம் பாய்ஸ், இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அதை விட மாட்டாங்க. இல்லை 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 உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறார், அவர் அவமரியாதை பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரே ஒரு பாயிண்ட் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, annamalai அவர்கள் அரசியலுக்கு மோதியால ஈர்க்கப்பட்டு வந்தவர் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் மோதியால ஈர்க்கப்பட்டு தான் அரசியலுக்கு வந்தார். மோதியும் ஷாவும் நான் போன ரெண்டு மூணு வீடியோலையும் சொல்லியிருக்கேன், அபரிமிதமான நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் திரு annamalai அவர்கள் மீது வச்சிருக்காங்க. இப்ப அடுத்ததா என்ன பண்ணோம், அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு, இதை கவனிங்க, இதை எப்படி வந்து கொண்டு போறாங்க பாருங்களேன், நேரட்டிவ் இப்படி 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 கொண்டு போவாங்க, அப்படியே உங்களை மூளைய மழுங்கடிச்சிருவாங்க இதெல்லாம் சொல்லி சொல்லி. என்ன சொல்லிடுறாங்க, தனி கட்சி ஆரம்பிச்சா அவர் விஜயோட சேர்ந்துருவாரு. அதுக்கு ஆதாரமா எதை சொல்றாங்கன்னா, நடிகர் விஜய் ஒரு பொதுக்கூட்டத்துல தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டிலிருந்து முப்பதாயிரம் கோடி பொறுமானம் உள்ள முதலீடுகளை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு விமர்சனம் வச்சார். அந்த விமர்சனத்தை ஆதரிச்சு annamalai சொன்னார். என்ன, அந்த விமர்சனம் நியாயமானது, ஏன்னா தமிழக முதல்வர் கொண்டு வந்ததாக சொல்லப்பட்டது பொய்யுரை, அதன் பின்னாடி ஒண்ணுமே இல்லை. அப்படி அது பொய் இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவங்க கேட்கிற மாதிரி அந்த ஒயிட் பேப்பர் அப்படிங்கிறது வெள்ளை அறிக்கை அதை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அதை அவர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆக மொத்தம் அது சந்தேகத்துக்கு இடமாவதாக இருப்பதால நடிகர் விஜய் அவர்கள் இந்த மாதிரி அதை பத்தி பேசியிருக்காங்க. அதை வந்து ஆதரிச்சு பேசியிருக்காரு, ஆமா இவர் சொல்றது கரெக்டுன்னு. அதுக்காக உடனே என்ன பண்ணிட்டாங்க, annamalai அவர்களும் விஜயோட கூட்டணி, தனி கட்சி ஆரம்பித்து அவரோட கூட்டணி. விஜய் தன்னுடைய கொள்கையாக யாரை ஃபாலோ, கொள்கை தலைவராக யாரை ஃபாலோ பண்றாருன்னா இவிஆரை ஃபாலோ பண்றார். annamalai அவருக்கு ஒத்து வருமா? அது வரவே வராது. ஏன்னா இருபத்தி ஒன்னாம் பக்கத்தினுடைய ரகசியத்தை வெளியிட்டதே திரு annamalai அவர்கள் தான். எப்படி ஒத்து போகும்? அங்கேயே முதல் பாலே கிளீன் போல்டுன்னு கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்ரீரங்கத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல இவிஆர்னுடைய சிலை கோவிலுக்கு முன்னால இருந்து அகற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டாவது பால் அடிச்சிச்சு ஆச்சுங்களா. அடுத்து விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் பின்னாடியிலிருந்து இயக்கப்படுவது கிறிஸ்டியன் மிஷனரிஸ்ன்றது பல பேர் சொல்றாங்க. அதுல சில உண்மைகளும் இருக்குங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு தெரிய வருது. ஏன்னா தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய எல்லா உயர் மட்ட பதவிகள் எல்லாமே அந்த கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பத்தி பல யூடியூபர்கள் போட்டிருக்காங்க, பல செய்திகள் வந்திருக்கு. அதனுடைய நம்பகத்தன்மை எத்தனை சதவிகிதம் அப்படிங்கிறது தான் இருக்குமே தவிர, தொண்ணூறு சதவீதம் உண்மையா நூறு சதவீதம் உண்மையா அப்படிங்கிறதானே தவிர அது இல்லைன்னு சொல்லவே முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அதோட திரு annamalai அவர்கள் பொருந்துவார்களா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்கு. அடுத்து மிக மிக முக்கியமான இந்த பாயிண்ட் பாருங்க.
தமிழக அரசியல்ல அண்ணாமலையினுடைய நிலைப்பாடு மக்கள் மத்தியில எப்படி இருக்கு அப்படின்னா, அது பிஜேபி சார்ந்த தொண்டர்களா இருக்கட்டும், இல்ல மற்ற பல கட்சிகள், இன்க்ளூடிங் நான் இன்னைக்கு சொல்றேன் டிஎம்கேலயே பல பேர் இருக்காங்க, அவங்களுமே என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா annamalai முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. பாயிண்ட் ஆச்சா? அதே தவெக அந்த கட்சியில அந்த கட்சியில இருக்கிற மட்டும் தொண்டர்களோ இல்ல ரசிகர்களோ கூட்டங்களோ, அதுல வந்து பெண்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, இருக்கலாம், அதுக்கு வந்து கேட்டகரி தான். ஆனா அந்த கட்சியில மட்டும் இருக்கிறவங்க, வெளிக்கட்சியில இருக்கிறவங்க யாரும் அந்த மாதிரி சொன்னதா இது வரைக்கும் செய்திகள் வரல. அவர்கள் மட்டும் என்ன சொல்றாங்கன்னா விஜய் தான் முதலமைச்சரா வரணும் அப்படிங்கிறாங்க. இது எப்படி ஒத்து போகும்? ஒத்து போகவே போகாது. இது எப்படி கூட்டணி வைக்க முடியும்? ஒரு தமிழ்நாட்டுல மக்களோட களத்துல இறங்கி அரசியல் ரீதியா மக்களோட மக்களாக கலந்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு தலைவர் சினிமாவின் கவர்ச்சி மூலமாக நம் அது ஆதரவு பெற்ற பெற்று இருக்கக்கூடிய ஒரு தலைவரை முதலமைச்சரை எப்படி ஏத்துக்க முடியும்? ஐ என்னுடைய எனக்கு மிக மிக சந்தேகமான இந்த பாயிண்ட். சேருவது கடினம், அதெல்லாம் சேரவே மாட்டாங்க. நீங்க உடனே கேட்கலாம், சார் ஏதாவது வந்து மறைமுகமான ஏற்பாடு ஏதாவது இருக்கணும். அதை வந்து நம்ம இப்ப பத்தி விசாரிக்க, அதை பத்தி விவாதிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நான் சொல்ற பாயிண்ட் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு, அதுக்கு எகென்ஸ்டா இருக்கு. ஏதோ ஒரு சிறு கருத்துக்காகவோ ஒரு இரண்டு கருத்துக்காகவோ annamalai அவர்கள் விஜய வந்து ஆதரிச்சிட்டாரு, அந்த கருத்துக்கோட ஒத்து ஆதரிப்புங்கிறத விட ஒத்து போகிவிட்டார் அப்படிங்கிறது தான் முக்கியமான. அதுக்கே உடனே கூட்டணி அப்படின்ற மாதிரி பரப்புரை செய்யப்பட்டு நம்மளைத்தான் மூளைய மழுங்கடிக்கிறாங்க, திசை திருப்புறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நீங்க பாத்தீங்கன்னாக்க annamalai அவர்கள் வந்து பப்ளிக்கோட அப்படியே மிங்கிளாரு, அப்படியே பப்ளிக் சூழ்ந்திருக்காங்க அவரை, அப்படியே நடக்கிறாரு. நீங்க அந்த இப்ப எந்த இடத்துலயுமே நீங்க பாருங்களேன், என் மண் என் மக்கள் யாத்திரையில பாத்தீங்கன்னா மக்களோட மக்களா இறங்கி நடந்துருவார் அவர். நடிகர் விஜயோடைய பொதுக்கூட்டத்துல நம்ம கண்கூடா பார்த்தோம், பவுன்சர்கள் வந்து அவருடைய ரசிகர்களை என் இதயத்தில் குடியிருக்கும்னு சொல்றாரே தவிர பவுன்சர்கள் அப்படியே தூக்கி வீசுறாங்க. மக்கள் கனெக்ஷன் யாருக்கு இருக்கு, யாருக்கு இல்லை, தெள்ள தெளிவா தெரியுது. எப்படிங்க ஒத்து போகும்? ஐடியாலஜியே ஒத்து போகாது, கனெக்ஷனே இல்லை இதுல. இதை தயவு செஞ்சு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒழுங்கீனம் அதை பத்தி பார்க்கும்போது மாநாடு நடந்த இடம் ஏதோ போர்க்களம் மாதிரி இருந்தது. சேரெல்லாம் உடைச்சு போடுறாங்க, கம்பி எடுத்துட்டு ஓடுறாங்க. இப்ப சமீபத்துல நடந்த இடத்துல நான் ஒரு செய்தி படித்தேன், தென்னை மரத்துல ஏறி இளநீரெல்லாம் படிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யார் வீட்டு தென்னை மரமோ யார் வீட்டு தோப்போ, ஆனா அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள், தொண்டர்கள்னு கூட சொல்ல வேணாம், சினிமா ரசிகர்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
annamalai அவர்களுக்கு இதெல்லாம் ஒத்து வருமா? அவர் கட்சி கூட்டம் நடத்தினாலோ பொதுக்கூட்டம் நடத்தினாலோ அந்த இடம் எப்படி காட்சி அளிக்குது? முருகன் மாநாட்டில் நம்ம பார்த்தோம், annamalai பேசுறாரு. மாநாடு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சேரெல்லாம் அடுக்கி வைக்கிறாங்க, குப்பை கூலங்கள்லாம் எடுத்து குப்பை தொட்டியில போடுறாங்க. எந்த மாதிரியான தொண்டர்கள் தனக்கு தேவை அப்படிங்கிறத annamalai தானே கூட முடிவு பண்ணலைங்க, தொண்டர்கள் முடிவு பண்றாங்க. இந்த மாதிரி நாங்க உங்களுடைய தொண்டர்கள் இந்த மாதிரி ஒழுங்கு முறை உள்ளவர்கள், அவங்க ஒழுங்கீனம் அற்றவர்கள் அப்படிங்கிறது ஒத்து போகாது. திருப்பியும் நான் சொல்றேன். ஈஸியா நான் என்ன சொல்ல விரும்புறேன் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே அப்படின்னா, அவர் அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாரு. இப்ப இருக்கிற கூட்டணியில இருக்கிற கட்சிகளோ இல்ல ஏற்கனவே இருந்த கூட்டணி கட்சிகளோ எல்லாரையும் மதிக்கணுங்கிறார், எல்லாரையும் கூடி அரவணைத்து செல்லணும் அப்படிங்கிறார். ஒரே குறிக்கோள், இந்த ஊழல்வாதியான திமுக அரசை வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரே குறிக்கோள், ஒரே முனைப்புல அவர் இருக்கார். அதுக்காக பல விட்டு கொடுத்தல்களை செய்யறதுக்கு ரெடியா இருக்கு. ஒப்பனா சொல்றாரு, உரசல்கள் இருக்கத்தாங்க இருக்கும், ஒவ்வொருத்தருடைய கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், என்னுடைய சில கருத்துக்கள் இருக்கும், அது அடுத்தவங்களுக்கு பிடிக்காம இருக்கும், அவங்களுக்கு சில கருத்துக்கள் இருக்கும், எனக்கு அது பிடிக்காம இருக்கும். ஆனா உட்கார்ந்து பேசி தீர்த்துப்போம், நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க அப்படிங்கிறாரு. இப்ப வந்து அமித்ஷாவை பத்தி சொல்லும் போதே சொல்றாரு, அவருக்கு சில கருத்துக்கள் இருக்கலாம், எடப்பாடிக்கு சில கருத்துக்கள் இருக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் போய் பேசியிருக்கலாம், அதனுடைய இது என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாம கூட இருக்கலாம், நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏன்னா பிரைவேட் டாக்கு, அது எனக்கு தெரிய வரும்போது நான் அதுக்கு என்னுடைய கருத்தை நான் எடுத்து சொல்லுவேன், நான் அதுல தயங்க மாட்டேன், நேர்மையா இருப்பேன். இந்த வார்த்தை தான் முக்கியம், நான் நேர்மையாக செயல்படுவேன் அப்படிங்கிற ஒரு தலைவர் இருக்கும்போது என்னுடைய மீண்டும் மீண்டும் இதை போன வீடியோல சொல்லிட்டேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி பரப்புரைகளையும் வதந்திகளையும் நம்பாதீங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும், ஏதோ ஒரு இது கண்டிப்பா வரும். தயவு செஞ்சு இதை எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு பரிபூரணமான நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கையை அடுத்தவங்ககிட்டையும் எடுத்து சொல்லுங்கள். நமக்கு வேண்டியது திரு annamalai அவர்களுடைய குறிக்கோள் நிறைவேற வேண்டும், அவ்வளவுதான். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.